அமமுகவை பாஜகவுடன் இணைக்க தயார் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இது வந்து உங்க கேட்குற உங்களுக்கு ஒரு ஷாக்காக இருக்கலாம். இதுக்கு ஆடியோ ப்ரூஃப் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன். ஆனால் அவர் வந்து இந்த இணைப்புக்கு ஒரு நிபந்தனை விதித்துள்ளார். அந்த நிபந்தனை என்ன என்பதை தெரிந்து கொள்ள நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். டிடிவி தினகரன் வந்து டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளில் வந்து பங்கேற்று வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அதிமுக வந்து வலுப்பெறணும் அப்படின்னா திரு எடப்பாடியாரும் அவரை சார்ந்த ஒரு சிலரும் வந்து வெளியேறணும், எடப்பாடியாரை வந்து துரோகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குறிப்பிடுறாரு. அதாவது மூச்சுக்கு முந்நூறு தடவை வந்து எடப்பாடியாரை வந்து துரோகி துரோகி துரோகின்னு சொல்கிறதுலேயே வந்து அவர் வந்து முழு கவனம் செலுத்துகிறாரு. இதில் வந்து என்ன கேள்வி எழுது அப்படின்னு சொன்னால், இவருக்கு அதிமுகவில் ஏன் அக்கறை? எதற்காக வந்து அதிமுக வலுப்பெறணும்னு நீங்கள் வந்து விரும்புகிறீங்க? உங்களுக்கு ஏன் அக்கறை? நீங்கள் தனி கட்சி நடத்துகிறீங்கள, நடத்திட்டு போங்க. நீங்கள் ஏன் வந்து இதில் தலையிடுறீங்க? ரெண்டாவது, அதாவது எடப்பாடியாரை வந்து துரோகின்னு சொல்கிறீங்கன்னா அவர் என்ன துரோகம் பண்ணாருன்னு சொல்லணும்ல. மொட்டையாக வந்து துரோகின்னு சொன்னால் என்ன துரோகம் பண்ணார்? மன்னார்குடி மாஃபியாவிடமிருந்து அதிமுகவை காப்பாற்றி விட்டார். அது உங்களுக்கு துரோகமாக தெரிகிறது. எங்களை போன்ற அதிமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் பேரானந்தமாகவும் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு எளிமையான தலைவர் கையில், எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தலைவர் கையில், கிளை செயலாளரிலிருந்து படிப்படியாக வளர்ந்து கட்சி என்றால் என்ன, நிர்வாகிகள் என்றால் எப்படி வந்து அவர்களை வந்து அணுகணும், எப்படி அவர்களை இயக்க வேண்டும் என்று தெரிந்த ஒரு தலைவரின் கையில் வந்து அதிமுக என்ற இயக்கம் வந்து போயிருக்கு. ஒரு அதிமுக ஜனநாயக பூர்வமான இயக்கம் அப்படின்றதுக்கு இதை விட வேறு சான்றே இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல் அப்படின்னு சொன்னால், ஐயையோ அதிமுகன்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து விட்டு வந்து போயிடுச்சே நம்ம கையை விட்டு, எடப்பாடி பழனிசாமி வந்து இப்படி பண்ணிட்டாரே, அதுக்கு பேர் துரோகம் இல்லைங்க, கட்சியை காப்பாற்றுதல். அது வந்து நீங்கள் துரோகம்னு நினச்சிக்கங்க, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கங்க, அதை பற்றி கவலை இல்லை. இந்த வீடியோ மூலியமாக கழக சொந்தங்களுக்கு நான் வைக்கும் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், திரு டிடிவி தினகரனுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஜெலுசில் சிறப்பை வந்து வாங்கி பார்சலில் அனுப்புங்கள். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு வைத்தறிச்சல் இருக்கார். ஏன்னா வந்து அதிமுக வந்து அவர் கையில் இல்லை, அமமுகன்னு ஒரு கட்சியை வந்து நடத்தி பார்க்குறாரு, அவரோட சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உச்சக்கட்ட பதற்றம், உச்சக்கட்ட பிதற்றல், இதை மாதிரி வந்து அவர் அவருடைய நடவடிக்கைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. அவர் இன்னொன்று சொல்கிறாரு, திரு எடப்பாடியார் முதல்வர் வேட்பாளர் இல்லை என்று சொன்னால்தான் அமமுக என்டிஏ கூட்டணியில் இணையும். உங்களை யார் வெத்தலைப்பாக்கு வைத்து என்டிஏ கூட்டணிக்கு அழைத்தது என்பதை முதலில் சொல்லுங்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களே.
உங்களை யார் கூப்பிட்டா? நீங்கள் வானான்னு சொல்கிறது இண்டிகேஷனாக தான் ஐயா மூப்பனார் நிகழ்ச்சிக்கு வந்து உங்களை கூப்பிடல, திரு ஜான் பாண்டியன் நிகழ்ச்சிக்கு உங்களை கூப்பிடல. அப்பயே நீங்கள் புரிஞ்சிட்ருக்கணும், நம்ம வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்படுகிறோம் அப்படின்றத. அதை வந்து அண்ணாமலை மூலியமாக நீங்கள் வந்து அழுது புலம்பி இன்னொன்று செஞ்சு பார்த்து கடைசியில் வந்து நீங்களே வந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டீங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை உங்களுக்கு தூபம் போட்டார் வெளியே போகிறதுக்கு. அதாவது நயினார் நாகேந்திரனை திட்டணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அஜெண்டா கொடுத்தாரு. அதன் மூலமாக நீங்களும் வந்து சொல்லி சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை அப்படின்ற மாதிரி நீங்களும் வந்து அண்ணாமலை சொல்லி கொடுத்ததை வந்து அப்படியே ப்ரெஸ்ஸில் வந்து வாந்தி எடுத்தீங்க. அண்ணாமலை அப்படின்ற ஒரு நபர் வந்து உங்களை பின்னால் இருந்து இயக்குகிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய அப்படின்றது உங்களுக்கே தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஃபைனலைஸ் ஆகுது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து சென்னை வந்து இந்த கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணி எல்லாம் முடிக்கிறாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு இப்போ அண்ணாமலை சொன்ன உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தையா தக்கன்னு குதிக்கிறீங்க. இபிஎஸ் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டால் நாங்கள் எப்படி அங்கே இருக்க முடியும்? அந்த துரோக மனிதர் எப்படி எங்களால் ஏற்க முடியும்? ஏங்க நாலு மாதமாக சைலண்ட்டாக இருந்தீங்க? கேட்டால் அவர் விளக்கம் கொடுக்காத பாருங்க இந்த ப்ரெஸ் மீட்லேயே. அதாவது என்னோட நலம் விரும்பிய ஒருத்தர், அதாவது எங்களோட நலம் விரும்பிய ஒருத்தர் வந்து நீங்கள் நினைப்பது நடக்கும், அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாராம். யார்? அண்ணா நலம் விரும்பி யார்? அண்ணாமலை. அதாவது அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளர்லேருந்து மாற்றி விடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை நம்பி இந்த முட்டையும் இவ்வளோ நாளாக வந்து நாலு மாதமாக உட்காந்துருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்லேயே டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, அதிமுக ஆட்சிக்கு எதிராக இந்த ஓபிஎஸ் வந்து வாக்களித்தார், ஓபிஎஸும் அவரை சார்ந்தவர்களும் வாக்களித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு துரோகியை எப்படி நீங்கள் வந்து கட்சியில் இணைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? அவருக்காக குரல் கொடுக்கக்கூடிய மற்றொரு துரோகி துரோகியான திரு கே ஏ செங்கோட்டையனை எப்படி கட்சியில் இணைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? உங்கள் சின்னம்மா திருமதி சசிகலா அம்மையார், திரு கே ஏ செங்கோட்டையன், திரு ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் பேரெல்லாம் உங்களுக்கு வந்து அலாதி பிரியம், ஆசை, அன்பு அப்படின்னா உங்கள் கட்சியில் சேர்த்துங்க. யார் வானான்னு சொன்னால் அமமுகவில் சேர்த்து அவர்களுக்கு வந்து உங்கள் சித்திக்கு வந்து பொதுச்செயலாளர் பதவி கொடுங்க, இவருக்கு வந்து அவைத்தலைவர் பதவி கொடுங்க, ஒருத்தருக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுங்க, யாரா வானான்னு சொன்னாங்களாண்ணா? எனக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுது. கூவத்தூரில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும்போது முதல்ல வந்து முதல் வாய்ப்பாக திரு கே எஸ் செங்கோட்டையன் தான் வந்தது. அவர் முடியாதுன்னு சொன்னனால கடவுள் அனுகிரகத்தோடு, உண்மையாக தான் கடவுள் அனுகிரகத்தோடு திரு எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக தேர்வு தேர்வு செய்யப்பட்டார். அது மட்டும் நடக்காமல் இருந்தால் என்ன ஆயிருக்குன்னு தெரியல. அந்த இடத்துல ஏன் உங்கள் சின்னம்மா உங்களை கை காட்டவில்லை? ஏன் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிக்கலாமே, அப்போ உங்களை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாமே, ஏன் ஆக்கலை?
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கரப்ட் அப்படின்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. திரு டிடிவி தினகரன் இன்னொரு கேள்வியும் கேட்குறாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆரம்பித்ததிலிருந்து க கழகத்தில் இருப்பது போல பேசுகிறார், அவர் தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்துக் கொண்டு ஜெயித்தாரா இப்படிலாம் கேள்வி கேட்குறாரு. சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்துக் கொண்டுதான் அவர் தலைமையிலான கூட்டணி தான் எழுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. நீங்கள் ஏன் மூணாவது முறை ஜெயிக்கலன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு ஏதாவது இருக்கா? பத்து வருடமா பத்து வருட காலம் அதிமுக ஆட்சி வந்து ஆன்டி இன்கம்பன்சி, திமுக வந்து ஊடகங்களை பூரா வந்து விலை கொடுத்து வாங்கி வைத்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணியை எழுபத்தைந்து இடங்களில் வெல்ல வைத்தது யார்? நீங்கள் சொல்லும் சேர்மன் என்று வந்து புகழும் இன்று புகழும் திரு ஓபிஎஸ் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தாரா? எழுபத்தைந்து இடங்களில் வெல்ல வைத்தது யார் சொல்லுங்க, நீங்கள் வாய்த்தன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதை வந்து ஒத்துக்கிறதுக்கு வக்கில்ல நீங்கள் வந்து இபிஎஸ்ஸை வந்து குறை சொல்ல வந்துட்டீங்க. இப்போ சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்களும் உங்கள் சித்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்கீங்களா? உங்கள் சித்தியை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக தேர்வு பண்ணாங்கல்ல, சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்வு பண்ணாங்கல்ல, அப்போ வந்து அவங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டு தேர்தலில் ஜெயித்து வந்து அவங்க தேர்வு தேர்வு செய்யப்பட்டாங்களா? இல்லை அதிமுக என்ற இயக்கம் இல்லாமல் இருந்தால் திரு டிடிவி தினகரன் யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இன்று இந்த மன்னார்குடி குடும்பம் வந்து பலாயிரம் கோடி சொத்து குவிச்சு வச்சிருக்கீங்களே, எப்படி சார் எப்படி சம்பாரிச்சிங்க இதெல்லாம்? நீங்கள் இதெல்லாம் உழைச்சி சம்பாரிச்சிங்களா? இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்ற நோக்கில் தேர்தல் ஆணையத்துக்கு பல கோடி ரூபாய் வந்து லஞ்சம் கொடுத்த வழக்கு வந்து உங்கள் மேலே இருக்குல்ல, ஃபெரா வழக்கு இருந்தது இல்லை. இந்த மாதிரி நீங்களே வந்து ஒரு கரப்ட் பொலிட்டீஷியன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த எந்த தைரியத்தில் வந்து திரு எடப்பாடியாரை பார்த்து நீங்கள் வந்து குற்றம் சொல்கிறீர்கள், குறை சொல்கிறீர்கள்? ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரியில் உங்கள் சின்னம்மா திரு எம் நட் காலஞ்சென்ற திரு எம் நடராஜன், நீங்கள் உங்கள் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து அம்மா கட்சியிலையும் தூக்கி வெளில போட்டாங்களா இல்லையா? அதன் பிறகு உங்கள் சின்னம்மா என்ன பண்ணாங்க, இனிமேல் வந்து அவங்க யார் கூடயும் நான் வந்து நான் வந்து யார் கூடயும் பழக மாட்டேன்னு சொல்லி கடிதம் கொடுத்த பிறகு தான் அவர்கள் மீண்டும் கட்சியில் இணைக்கப்பட்டார்கள். அன்னைக்கு கட்சியிலிருந்து தூக்கி வெளில போட்ட நீங்கள் அம்மா இறந்த பிறகு தான் கட்சியில் உங்களால் வர முடிஞ்சது. அதுவும் யாரால்? உங்கள் சின்னம்மாவால். உங்கள் சின்னம்மா உங்களை கட்சியில் சேர்த்து துணை பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பதவி கொடுத்தாங்க. நீங்களும் பான் வித் சுல்ல ஸ்பூன் தான் இந்த விஷயத்தில். அதனால தான் நீங்கள் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிற பேச்செல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்களும் வந்து கிளை செயலாளராக இருந்து உயர்ந்திருந்தால் உங்களுக்கு அந்த கஷ்டம் புரிஞ்சிருக்கும். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, டெல்லியில் உள்ளவர்கள் வந்து டிடிவி சரி கட்டி விடுவார்கள், அதில் எப்படியாவது வந்து கூட்டணிக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பகல் கனவு காணாதீங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்னது தான். திரு டிடிவி தினகரன் அவர்களே, உங்களை யாரும் வெற்றிலை பார்க்க வைத்து கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைக்கவில்லை. நீங்கள் தாராளமாக திரு அரைவேக்காடு அண்ணாமலை பின்னால் சென்று அவர் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில் செல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் விஜய்கிட்டையும் போக முடியாது. ஏன்னா விஜய்கிட்ட போனால் விஜய்க்கு இருக்கிற பேர் வந்து இன்னும் டேமேஜ் ஆகி போயிடும். அதனால் நீங்கள் வந்து தனிமரமாகத்தான் நிற்க வேண்டும். அண்ணாமலை தான் உங்களை வந்து வழிநடத்த வேண்டும், வேறு வழியே கிடையாது. இபிஎஸ் தெளிவாக சொல்லிட்டாரு, எங்களுக்கு வந்து கட்சி அதிகாரம் இதையெல்லாம் தாண்டி தன்மானம் மிக முக்கியம். திரு ஓபிஎஸ், திரு டிடிவி உள்ளிட்டோருக்கு கட்சியில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவுபடுத்திட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நான் வந்து கூட்டணி வரமாட்டேன், நான் வந்து இபிஎஸ் இருந்தால் வரமாட்டேன், எதுக்காக இந்த வெட்டி பந்தா? இப்போ என்ன போச்சு, திரு டிடிவி தினகரனுக்கு கடுமையான மன அழுத்தம், பதற்றம். ஏன்னா வந்து அவர் த நம்ம வந்து தனிமைப்பட்டுட்டோம், நம்ம பின்னால் யாரும் இல்லைன்றதை உணர்ந்து தன்னுடைய இயக்கத்தை வந்து பாஜகவுடன் இணைக்கவும் தயார்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. அந்த ஆடியோ போடுறேன், நீங்கள் கேளுங்க.
பழனிசாமியை நீக்கினால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கோ அல்லது உங்கள் இயக்கத்திலே இணையும் என்கிற அளவுக்கு பழனிசாமியை நீக்கினால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கோ அல்லது உங்கள் இயக்கத்திலே இணையும் என்கிற அளவுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ சோதனைகள், தேர்தல் பின்னடைவுகளெல்லாம் தாங்கி இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எழுபத்தி ஐந்து வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை கொண்டுள்ள இயக்கமாக இன்றைக்கு தொண்டர்கள் செல்வாக்கோடும் மக்களின் அபிமானத்தோடும் விளங்கி வருகிறது.
டிடிவியோட இந்த முடிவால் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் பின்னால் இருக்கிற சில நூறு இல்லை சில ஆயிரம் பேர் வச்சுங்களேன், ரொம்ப அதிர்ச்சி அடைந்து போய் என்னடா வந்து கடைசியில் அண்ணா இப்படி முடிவு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வேறு வழி இல்லை, எடப்பாடியார் தான் நமக்கு ஒரே வழி, அவர் தான் வந்து தெய்வம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு சதவீதம் கூட வாக்கு வங்கி இல்லாத நீங்கள் அதிமுகவை பற்றி குறை சொல்வதற்கோ இல்லை வந்து புகார் சொல்வதற்கோ எந்த முகாந்திரமோ தகுதியோ உங்களுக்கு கிடையாது. அதிமுகன்றது ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு பேரியக்கம். அது வந்து மன்னார்குடி மாஃபியா கையில் கிடைக்காமல் செய்தது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தந்திரம். அது வந்து எங்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சி. அதனால் நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் திரு எடப்பாடியாரை பற்றி பேசி லைம்லைட்டில் இருக்கலாமே தவிர உங்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் செய்வதும் உங்கள் நடவடிக்கையும் எப்படி இருக்கிறது என்றால் எதையோ பார்த்து எதையோ குறைப்பது போல இருக்கிறது.